உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்க்க போவது மே மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் ஆறாம் நாள் செவ்வாய்க்கிழமைக்குரிய தினபலன்களை பார்க்க போறோம். இந்த நாள் ஒரு அற்புதமான நாள். செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொன்னாலே முருகப்பெருமானுடைய அனுக்கிரகம் உள்ள நாள். பொதுவாகவே இந்த செவ்வாய் பகவானுடைய சக்தியை அதிகப்படுத்தினோம்னா உடம்புல புரோட்டீன் ப்ராப்ளமே வராது. இந்த நாட்களில் பெண்களை பார்த்தீங்கன்னா வீட்டில் செய்யக்கூடிய சமையலில் நம்ம பண்பாட்டில் ஒரு பழக்கம் இருக்குது. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வீட்டில் சாம்பார் தான் வைப்பாங்க, துவரம்பருப்பு சாம்பார் வைப்பாங்க. இன்றைக்கு துவரம்பருப்பை அதிகம் சேர்த்து கொண்டால் நம்முடைய உடலிலே இருக்கக்கூடிய குறைகள் விலகும், மனதிலே நிம்மதி பிறக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கிரகம் நமக்கு உணர்த்துறது. இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை. எனதருமை மேஷராசி அன்பர்களே, மேஷராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிழமை இந்த நாள் அப்படிங்கிறதுனாலே மேஷராசிக்காரர்களுக்கு அதி அற்புதமான நாள். உங்களுடைய வீரமும் விவேகமும் இணைஞ்சு இன்னைக்கு செயல்படுவீங்க. எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் அதனால வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் பிரிந்து போன ஒருத்தர் இன்னைக்கு மீண்டும் வந்து சேரப்போறார். இந்த நாள் வியாபாரத்தில் படு சுட்டியா சாமர்த்தியமா நீங்க நடந்துக்கிடுவீங்க. அதனால வியாபாரம் ரொம்ப நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், கடல் கடந்து போய் படிக்கணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கை மேல பலன் கிடைக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பிளான்ல நீங்கள் இருக்கீங்க பாருங்க, அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் கொண்டு போக போறீங்க. உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம் கருதி பெண்கள் என்ன முயற்சி பண்ணுறீங்களோ அந்த முயற்சிகள் இன்றைக்கு வெற்றியடையும். இந்த நாள் பெண்களின் நாள். எனதருமை ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன யோகம்னு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் லாபத்தில் இருப்பது மிகச்சிறந்த யோகம். சுக்கிர பகவான் ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சுன்னா செல்வ செழிப்பு மிக அதிகமாக இருக்கு. இந்த நாளில் பெண்களுக்கு மிகுந்த யோகம் உண்டு. செல்வ செழிப்பு அதிகரிக்கும், எதிர்பார்க்கிற பொருள் வாங்க முடியும். ஒரு நெக்லஸ் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வளையல் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கெல்லாம் இந்த நாள் உகந்த நாளாக உங்களுக்கு இருக்க போகிறது. புதன் பகவானுடைய அனுகூலத்தின் காரணமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வங்கி சேமிப்பு உயரும். பழைய கணக்குகளையெல்லாம் எடுத்து பார்த்து சீர்படுத்துவீங்க. என்ன வகையில் வீட்டில் அதிகம் செலவாயிடுத்து, எந்த செலவு கம்மி பண்ணினா நம்ம நல்லா இருக்க முடியும் அப்படின்னு அதை பார்த்து கரெக்ட் பண்ண போறீங்க. படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு அலாதி பிரியம் படிப்பில் ஏற்படும். ஒரு நல்ல டெவலப் பண்ண போறீங்க உங்கள் எஜுகேஷனை. அதாவது லைஃப் நல்லா இருக்க போகிறது. வியாபாரிகளுக்கு இன்றைக்கு கடல் கடந்து வியாபாரம் செய்யக்கூடிய யோகம் கூடி வருவதனால் இது சிறந்த நாள்.
எனதருமை midhunarasi அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு இந்த செவ்வாய் பகவானுடைய அனுகூலம் மிகச்சிறப்பாக இருக்கு. கிழமை நாயகன் செவ்வாய் பகவான் வாக்குஸ்தானத்தில் இருக்கார். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் சொன்னாங்க பாருங்க. இந்த நாள் உங்க பேச்சினால நல்ல வருமானம் வந்து சேரும். ஒரு வழக்கறிஞரா இருக்கீங்க, ஒரு ஆசிரியரா இருக்கீங்க, பேச்சுத்துறையில் இருக்கீங்க, நல்ல பேரும் புகழும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிர பகவான் பத்தாம் இடத்துல இருக்கார். பூர்வ புண்ணியாதிபதி சுக்கிர பகவான் பத்தாம் இடத்துல இருக்கார். என் அன்பு மகளுக்கு நான் எப்போ திருமணம் பண்ணுவேன்னு நீங்க காத்திருக்கிறீங்க. நல்ல வரன் இன்றைக்கு கைகூடி வரும். அதே மாதிரி நல்ல பண வரவு இருக்கும். பல மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ வேலை பறி போயிருக்கும். அவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு நல்ல வேலை கிடைக்க போகிறது, ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். வியாபாரத்தில் நல்லா இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் இன்னைக்கு பண்ணுவீங்க. இது ஒரு அதிர்ஷ்டமான நாள். எனதருமை kadagarasi அன்பர்களே, கடகராசிக்காரங்களுக்கு செவ்வாய் ராசியிலேயே இருப்பது ஒரு அதிர்ஷ்டம். இன்றைய கிழமை நாயகன் உங்க ராசியில் இருக்கார். ஆகவே தொட்டதெல்லாம் வெற்றி. இன்னைக்கு சகோதர உறவுகள் ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க. சொத்து வாங்குற யோகம் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க பண்ண போற பிசினஸ்ல ஒரு வேகம், ஒரு விறுவிறுப்பு சாதிச்சுட்டு தான் நீங்க விடுவீங்க. அப்படிப்பட்ட நாள். பாக்கியத்துல சுக்கிர பகவான் மனைவி பக்கபலமா இருப்பார். அவங்களால உங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அடையும். செல்வ செழிப்பு, மன மகிழ்ச்சி, இது வியாபார பெருமக்களுக்கு உறுதியா தெரிகிறது. இன்னைக்கு நல்ல நாள். எனதருமை சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரங்களுக்கு சனி பகவான் அட்டமத்தில் இருக்காரேன்னு பெரிய கவலையில் நீங்க இருக்கீங்க. சார் வேலை விஷயத்தில் எனக்கு பிரச்சனையாகவே இருக்கு சார் அப்படிங்கிறீங்க சிம்மராசிக்காரங்க. அவர்கள் இன்னைக்கு என்ன செய்யணும்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யணும். அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டக்கிரக விநாச்சாய அனுமந்தமுபாஸ்மகே அப்படின்னு ஆஞ்சநேயர் வழிபட்டு பாருங்க. இந்த நாள் நீங்கள் நினைக்கிற ஒரு காரியம் ஒன்று வெற்றி பெறப்போகுது. செவ்வாய் பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். பூர்வீக சொத்து விற்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு தேடி வருது. அம்மாவுடைய உடல் நலத்தில் இன்னைக்கு அதிக அக்கறை எடுத்துக்கணும். வியாபார பெருமக்களுக்கு நிறைந்த நன்மைகள் தரும் நல்ல நாள். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் கல்வியில ப்ராஜெக்ட் ஒர்க்கெல்லாம் கரெக்டாக முடிச்சு உங்கள் டீச்சர்ஸ் நல்ல பேர் வாங்க போறீங்க. எனதருமை கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த நாளில் செவ்வாய் பகவான் லாபத்தில் இருக்கிறார். ஆகவே எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் வெற்றி. ஒரு வியாபாரத்தில் புதிய முயற்சி ஒன்று நீங்கள் பண்ண போறீங்க, அந்த முயற்சி சக்சஸ் ஆகும். படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஃபாரின் யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ண போறீங்க, அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அரசு அலுவலகத்தில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கு, அந்த பிரச்சனைகள் இன்னைக்கு நிவர்த்தி ஆகும். வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு கொடுக்கல் வாங்கல சிக்கல் இருக்கு, அந்த சிக்கல் இன்றைக்கு விலகும், நல்லபடியாகும். இது மிகச்சிறந்த நல்ல நாள். பெண்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகரிக்கும், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் வரும். ஆகவே இது சிறந்த நாள்.
எனதருமை துலாம் ராசி என்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கார். அது ஒரு யோகம். செய்தொழில் சிறக்கும். நாங்க கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கிலை ஒத்துக்கொள், எத்தொழில் எதுவும் தெரியாமல் இருந்திடல் உனக்கே தெரியாமோன்னு கேட்டாங்க பாருங்க. நீங்க கத்துக்கிடக்கூடிய ஒரு தொழில், ஒரு கலை உங்களை பெரிய அளவுக்கு இன்னைக்கு உயர்த்த போகுது. அதே மாதிரி இன்னைக்கு புதன் பகவானுடைய பார்வையின் காரணமா பிசினஸ்ல ரொம்ப சிறப்பாக செயல்பட போறீங்க. ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி ஹையர் எஜுகேஷன்ல மிகச்சிறந்த வெற்றியை பெறுவீங்க. திருமணத்திற்கு நல்ல வரன் கூடி வரும் நல்ல நாள் இந்த நாள். எனதருமை விருச்சிக ராசி என்பர்களே, இந்த நாளில் பண வருமானம் பெருகும். ஆபீஸில் நல்ல பதவி உங்களுக்கு தேடி வரும். பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கும். பங்காளிகளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும். வியாபாரம் மிகச்சிறப்பாக நடைபெறும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள் விலகும் நல்ல நாள். எனதருமை தனுசு ராசி என்பர்களே, தனுசு ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் பகவானை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அட்டமஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கிறார். இன்னைக்கு யாரோடும் பகை கொள்ளக்கூடாது. இந்த நாளில் வண்டி வாகனங்கள்ல கொஞ்சம் கவனமாக போயிட்டு வர்றது நமக்கு ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் சுக்கிர பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறதுனால புதிய வீடு வாங்கக்கூடிய யோகம், கார் வாங்கக்கூடிய யோகம் அதெல்லாம் உங்களுக்கு பெருகி வருது. குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷம் இருக்கும். செல்வ செழிப்பு அதிகரிக்கும் நல்ல நாளாக வியாபார பெருமக்களுக்கு இந்த நாள் அமைகிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல மிகச்சிறந்த முன்னேற்றத்தை நீங்க காண போறீங்க. எனதருமை மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரங்களுக்கு கிழமை நாயகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களை பார்க்கிறார். அதுவே பெரிய யோகம். இந்த நாளில் உங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காரியம் வெற்றி பெறும் நல்ல நாளாக அமைகிறது. சகோதர உறவுகள் பக்கபலமா இருப்பாங்க. திருமணத்துக்கு மட்டும் நல்ல பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணணும். ஏழுல செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதுனால கட்ட பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்றதுதான் உங்களுக்கு நல்லது. பணவரவு திருப்தியாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதிகரிக்கும். வியாபாரத்தில் கஸ்டமர்ஸ் மனசறிந்து செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க. மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி உங்களுக்கு நல்ல பேர் மாணவர்களுக்கு நீ கிடைக்க போகுது. எனதருமை கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரங்களுக்கு செவ்வாய் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறுங்கிறோம். முருகப்பெருமான் வழிபாடு இன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாடு செய்கிற போது உங்க தேக ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். நல்ல வேலை வாய்ப்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். Tenth plus one plus two படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பின் மீதான நாட்டம் கூடும். பெண்களுக்கு நல்ல ஒரு பணவரவு இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். ரொம்ப மகிழ்ச்சியான நாள்.
எனதருமை மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருப்பதனாலே சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒன்று இன்னைக்கு தீரப்போகுது. இந்த நாள்ல நல்ல வருமானம் பெருகும். ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் அமையும். ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட்டை நீங்க பார்க்க போறீங்க. நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. பெண்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. நண்பர்களே, நாளைய நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுபவர் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.